இந்தியா அணு ஏவுகணையை ஏவுகிறது..இது பாகிஸ்தானுக்கான சிறப்பு தயாரிப்பு!!ராணுவம் அலறுகிறது! பாகிஸ்தானுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட பிருத்வி 2 மற்றும் அக்னி 1 ஏவுகணைகளை ராணுவம் வெற்றிகரமாக பரிசோதித்துள்ளது. இந்த ஏவுகணைகள் அணு ஆயுதங்களையும் சுமந்து செல்லும் திறன் கொண்டவை என்பதால் பாகிஸ்தான் பீதியில் உள்ளது. இந்த அக்னி 1 மற்றும் பிருத்வி 2 ஏவுகணைகளின் பின்னணி குறித்த முக்கிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த ஏப்ரல் மாதம் பஹல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தி 26 பேர் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து மே 7 முதல் 10 வரை ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நமது நாடு பாகிஸ்தானை தாக்கியது. பாகிஸ்தானின் ஏவுகணைகள், போர் விமானங்கள், ராணுவ முகாம்கள் மற்றும் விமானப்படை தளங்கள் அழிக்கப்பட்டன. நமது நாட்டின் அடியால் அதிர்ந்த பாகிஸ்தான் நம்மிடம் சரணடைந்தது. இதைத் தொடர்ந்து மோதல் முடிவுக்கு வந்தது. போரில் தோற்ற பாகிஸ்தான் தனது ராணுவ பலத்தை அதிகரிக்க சீனா மற்றும் அமெரிக்காவிடம் தொடர்ந்து ஆயுதங்களை கேட்டு வருகிறது. மறுபுறம் நமது நாடும் முப்படைகளின் பலத்தை அதிகரிக்கும் பணியில் தீவிரம் காட்டி வருகிறது. பாதுகாப்புத்துறை புதிய ஆயுதங்களை தயாரித்து வருவதாகவும், காலத்திற்கு ஏற்ப இருக்கும் ஆயுதங்களை மேம்படுத்துவதாகவும் தீவிரமாக காட்டி வருகிறது. கடந்த 16ஆம் தேதி நம் நாடு லடாக்கில் ஆகாஷ் பிரைம் ஏவுகணை அமைப்பை சோதித்தது. லடாக்கில் 15,000 அடி உயரத்தில் நமது நாடு இதை சோதித்து வெற்றி பெற்றது. காஷ்மீர், லடாக் மற்றும் வடகிழக்கு மலைத்தொடர்களில் சீனா மற்றும் பாகிஸ்தானை எதிர்கொள்ளும் வகையில் இது சிறப்பாக வடிவமைக்கப்பட்டது. எதிரி போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை வானில் இடைமறித்து துல்லியமாக தாக்கும் சக்தி ஆகாஷ் பிரைமுக்கு உண்டு. இதைத் தொடர்ந்து பாதுகாப்புத்துறை 2 ஏவுகணைகளை சோதித்துள்ளது. இந்த சோதனை கடந்த 17ஆம் தேதி ஒடிசாவின் சண்டிகர் கடற்கரையில் நடந்தது. இந்தியா அக்னி 1 மற்றும் பிருத்வி 2 ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் சோதித்தது. இரண்டு ஏவுகணைகளும் இலக்கை துல்லியமாக தாக்கி சோதனையை வெற்றிகரமாக முடித்தன. இதில் பிருத்வி 2 ஏவுகணை 350 கிலோ வரை வெடிபொருட்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது மற்றும் 350 கிலோமீட்டர் தூரம் வரையிலான இலக்குகளை துல்லியமாக தாக்கும். அதே நேரத்தில் அக்னி 1 ஏவுகணை 1000 கிலோ வெடிபொருட்களை சுமந்து செல்லக்கூடியது மற்றும் 700 முதல் 900 கிலோமீட்டர் வரை பயணித்து எதிரி இலக்குகளை அழிக்கக்கூடியது. இந்த இரண்டு ஏவுகணைகளும் அணு ஆயுதங்களை சுமந்து சென்று வெடிபொருட்களால் மட்டுமல்ல அவற்றை தாக்கும் திறன் கொண்டவை. இவை ஏற்கனவே நம் நாட்டின் பாதுகாப்பு பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த ஏவுகணைகள் பாகிஸ்தானுக்காக சிறப்பாக தயாரிக்கப்பட்டவை. இதுவரை சோதனைகள் தனித்தனியாக நடத்தப்பட்ட நிலையில் இப்போது முதல் முறையாக நம் நாடு இரண்டு ஏவுகணைகளையும் சோதித்துள்ளது. நமது நாட்டில் மற்ற அக்னி ஏவுகணைகளும் உள்ளன. அதன்படி அக்னி 2, அக்னி 3 மற்றும் அக்னி 5 ஏவுகணைகள் சீனாவை எதிர்கொள்ள உருவாக்கப்பட்டுள்ளன. அக்னி 2 ஏவுகணை 2000 கிலோமீட்டர் வரையிலான இலக்கை தாக்கும். அக்னி 3 3000 கிலோமீட்டர் வரையிலான இலக்கை தாக்கும். அக்னி 5 ஏவுகணை 5000 கிலோமீட்டர் வரையிலான இலக்கை தாக்கும். இந்தியா இதை பலமுறை சோதித்துள்ளது. இருப்பினும் ஒரே நேரத்தில் இரண்டு அணு ஆயுத ஏவுகணைகளை சோதித்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.